أشهد أن لا إله إلا الله.
சொர்க்கத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு அடுத்த முக்கியமான விஷயம்தான் அறிவு தேடல். ரஹீம் அங்கிள் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினார். சூரா அல் ஃபாத்திஹா ஒரு சைடில் இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த முதலாவது கட்டளை இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைச்ச அல்லாஹ் தாலாவுடைய பெயரை கொண்டு ஓதுங்க. முதலாவது குர்ஆன்ட முதல் வசனம். அதே நேரம் அல்லாஹ் தாலா மனுஷனை படைச்சு முதலாவது சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? வஅல்லம ஆதம் அல் அஸ்மா. அல்லாஹ் தாலா செஞ்ச பெரிய ஒரு வேலை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தின பேரையும் படிச்சு கொடுத்தாங்க. சும்ம அரதஹும் அலல் மலாயிகத், அதுக்கு பிறகு மலக்குகளுக்கு சொல்றான் அல்லாஹ் தாலா, ஃபகால அன்பிஊனி பி அஸ்மாஇ ஹாஉலா இன் குன்தும் சாதிகீன். இப்ப மனுஷனுக்கு முன்னுக்கு உங்களை படைச்சிட்டேன், ஏழு சொன்னா நீங்க சொல்லுங்க பாப்போம், இதெல்லாம் என்னன்னு எனக்கு. உண்மையிலே மலக்குகளுக்கு அது ஏழா? அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் குர்ஆன் வசனமாக இருக்கட்டும், முதல் மனுஷனாக இருக்கட்டும், இஸ்லாத்தோட முதலாவது அட்வைஸ் படிங்க. அதே மாதிரி எங்கட லைஃப்ல பார்த்தா குர்ஆனை நாங்கள் எப்படி வச்சுட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னா அரதல் அல் அமானத் அல ஸமாவாதி வல் அர்த், இன்னா அரத்னா அல் அமானத அல ஸமாவாதி வல் அர்த். அமானா, இந்த வேதம், இந்த மார்க்கம், இந்த குர்ஆன், அதை பூமிக்கும் வானத்துக்கும் நாங்கள் கொடுத்தோம், எடுத்து காட்டினோம். வல் ஜிபால், மலைகளுக்கும் கொடுத்தோம். ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா, அதை எங்களுக்கு தூக்கலாண்டு அது ரிஃப்யூஸ் பண்ணிட்டு, டெனி அது வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு, வஅஷ்ஃபக்ன மின்ஹா, அதுல இருந்து சரியான பயப்பட்டுச்சு, இது எங்களுக்கு தூக்கல, சரியான பாரம், சரியான வெயிட், எங்களுக்கு ஏலா. வஹமலஹல் இன்சான், மனுஷன் எடுத்துட்டான். ஓகே, இன்னஹு கான வலூமன் ஜஹூலா, அவன் அறிவிலி, அவனுக்கு விளப்பம் இல்லாதவன், அவனுக்கு வந்து தனக்குத்தானே அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறான் என்று என்ன ரீசன்? அடுத்த குர்ஆன் வசனம் சொல்லுது, மஸலுல் லதீன ஹும்மிலு தௌராத சும்ம லம் யஹ்மிலூஹா கமஸலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. இந்த தௌராத்ன்ற வந்து இப்ப எங்களுக்கு குர்ஆன் இருக்கிற மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம்ட தௌராத், இன்ஜீல், பைபிள், அதே மாதிரி எங்களுக்கு ஜபூர், இதெல்லாம் குர்ஆன் தான். புறத்தான் அவங்களுக்காக மாற்றி கொண்டாங்க. குர்ஆன் மட்டும் தான் மாற்றப்படாமல் அப்படியே இருக்குது. ஸோ அந்த சமூகத்துக்கு நாங்கள் தௌராத்தை கொடுத்த உடனே அவங்க என்ன செய்யுங்க, அதை ஏற்றுக்கொண்டாங்க, லைஃப்பில் அவங்க கொண்டு வரல. அல்லாஹ் தஆலா அவங்கள சொல்கிறான், அவங்க ஜஸ்ட் புக்ஸை தூக்குற கழுதைகள். இப்போ கழுதைக்கு உப்பை தூக்கி கொடுத்தாலும் ஒன்று தான், புக்கை தூக்கி கொடுத்தாலும் ஒன்று தான், பிரயோசனம் இல்லை. ஸோ நாங்கள் இன்றைக்கு குர்ஆனை படிக்கிறோம், விளங்குறோம்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இந்த கழுதைகள் இல்லை. குர்ஆன் எங்கிட்ட இருக்குது, இந்த வாரம் மந்த்லி ஒருக்கா வாரம் போகிறோம், மூடி வைக்கிறோம், ஓதுறோம், அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட புள்ளைகளோட பார்வையில் படாமல் தூக்கி வைக்கிறோம், என்ன பாதுகாப்பாக வைக்கிறோம். இப்படி படித்தா நாங்கள் கழுதைகள். ரைட்? அதே மாதிரி அல்லாஹ் தாலா இந்த படிப்பை விளங்கி கொள்ளாதாக்கள், இல்லை அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனை விளங்கி கொள்ளாதாக்கள், இந்த மார்க்கத்தை விளங்கி கொள்ளாதாக்கள் அல்லாஹ் தாலா கொடுக்குற ஒரு முக்கியமான தண்டனையை பார்ப்போம். ஒமன் அஅரத அன் திக்ரி, யார் எங்கட நினைவுகளை, அதாவது குர்ஆன் இந்த உலகத்துக்கு நாங்கள் கொடுத்த போது அதை நீங்கள் யார் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்களோ, இல்லாட்டி அது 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 என்ன சொல்லுதுன்னு கேட்க ரெடி இல்லையோ, இல்லாட்டி அதை நோக்கி அழைக்கலையோ, அதுக்காக வேலை செய், அதை படிச்சுட்டு வேலை செய்யலையோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவருக்கு நெருக்கமான ஒரு லைஃப் ஒன்று இருக்கும், சரியான நெரோ லைஃப், சரியான கஷ்டமான லைஃப் ஒன்று இருக்கும். வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, ஒரு நாளைக்கு நாங்கள் நரகத்தில் குருடனா தான் எழுப்புவோம். அல்லாஹ் தஆலா சொல்றான் குருடனா. அப்ப மனுஷன் கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா, யா அல்லாஹ் எனது இரட்சகனே, நான் உலகத்திலேக்குள்ள எனக்கு கண் இருந்துச்சு, நான் பார்த்தனே, ஏன் எனக்கு இப்ப பார்க்கலாம்? வகது குந்து பசீரா, சொல்ல நான் உலகத்தில் பார்க்கக்கூடியவன் இருந்தனே, ஏன் எனக்கு ஏலா? கால அல்லாஹ் தஆலா சொல்லுவான், கதாலிக அப்படித்தான், அதத்க ஆயாத்துனா ஃபனசீதா, எங்கட குர்ஆன் வசனங்கள் உனக்கிட்ட வந்துச்சு, அதை நீ மறந்துட்ட. படிக்கிற விஷயங்கள் நீ அப்ளை பண்றல, படிக்கிற விஷயத்தை நீ செய்யறல்ல, நீ படிக்கிறதே இல்லை. வகதாலிக யௌம துன்சா, அதனால இன்றைக்கு நீங்க மறக்கடிக்கப்பட்டுட்டீங்க. ஸோ உடனே நாங்கள் இன்றைக்கு மறந்துட்டோம். இவ்வளோ பெரிய தண்டனை இந்த அறிவை நாங்கள் எடுத்துக்கொள்ள ரெடி இல்லைண்டா, இந்த அல் குர்ஆனை படிக்க நாங்கள் ரெடி இல்லைண்டா. ரைட்? இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னொரு கேள்வி, இந்த உலகத்தில் மோசமான படைப்பு யார்?
மோசமான
படைப்பு அல்லாஹ்வோட கிரியேஷன்ல மோசமானது எது? ஷைத்தான். ஓகே, வேற?
காபிர்கள்.
காபீர்கள். வேற?
allah தஆலா சொல்றான், வலகத் கரக்னா லிஜஹன்னம கஸீரன் மினன் நாஸி வல் இன்ஸ். மனிதர்களையும் ஜின்களையும் நாங்க சிலாக்களை படைச்சிக்கிறோம், நரகத்துக்கிட்ட சொல்லி தான் படைச்சிக்கிறோம். அவங்கள படைச்சதே நரகத்துக்கு தான். நஅூது பில்லாஹி மின்ஹா. allah தஆலா எங்களை பாதுகாக்கணும். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவங்களுக்கு ஹார்ட் இருக்குது, உள்ளம் இருக்குது, இதயம் இருக்குது. அதால் அவங்க யோசிச்சு படிச்சு தெளிவு பெற விருப்பம் இல்லை. islam ஹார்ட்டுக்குள்ள போறது கஷ்டம், இந்த மார்க்கம் போறது கஷ்டம், இந்த குர்ஆன் போறது கஷ்டம். வலஹும் மஅயுன் லா யுப்சிரூன பிஹா. கண்ணை கொடுத்திக்கிறோம், அவங்க இதை பார்க்க ரெடி இல்லை. வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா. காதை கொடுத்திக்கிறோம், அவங்க இதை கேட்க ரெடி இல்லை. உலாயிக கல் அன்ஆம். அவர்கள் மிருகங்களை விட மோசம். பொருள் அல்லாஹ் சொல்றான், பல் ஹும் அதல், அதை விட மோசம். இன்னைக்கு நாங்க கேட்கிற என்ன மாடா சில்லறது ஒன்று விளங்குது இல்லை, எருமை மாடா மழை பெய்யுது விளங்குது இல்லை, அதை விட மோசம். அழகான ஹார்ட் இருக்குது, நல்ல பார்வை இருக்குது, செவிப்புலன் இருக்குது, ஒன்றுக்கும் ரெடி இல்லை. சொல்லத்தலா ஹுலாஇக ஹுமுல் காஃபிலூன். அவங்க லைஃப்ல கேர்லெஸ் ஆகிறாங்க, ஒன்றுக்கும் ரெடி இல்லை, மார்க்கத்தை படிக்க ரெடி இல்லை. சொல்றது. அப்ப allah தஆலா அந்த சமூகத்திலிருந்து எங்களை பாதுகாக்கணும்.
أشهد أن محمدا رسول الله.